அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஆதவனின் அருளாசைகளுடன் இந்நாள் இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக நாம் ஆதவனின் பதம் பணிந்து இந்நாளை துவக்கம் செய்வோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று இரண்டு சிறப்பு அம்சங்கள் கொண்ட நாளாகும். முதலாவதாக பிரதோஷ நாளாகவும், இரண்டாவதாக இந்நாளில் வரக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு கால நேரத்தில் அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று வழிபாடு செய்தல் அனைத்து இன்னல்களுக்கும் ஒரு சிறந்த தீர்வாக அமையும். அன்னையை வழிபடும் போது ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கூறி அன்னையை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அன்னையின் அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கும். பிரதோஷ கால நேரத்தில் ஐயனின் ஆலயம் சென்று அங்கே முதலாவதாக நந்தியம் பெருமானை வழிபாடு செய்தல் வேண்டும். ஆம், அவருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை கொண்டு சென்று தருதல் அனைத்து பாவங்களுக்கும் ஒரு தீர்வாகவும், அவரின் அபிஷேக ஆராதனைகளை கண்டு மகிழ்வதும், அவரை போற்றி புகழ்ந்து பாடி வழிபாடு செய்தலும் நம் வாழ்வில் வருகின்ற இன்னல்கள் அனைத்திற்கும் ஒரு சிறந்த தீர்வாகவும், நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகி போவதற்கு ஒரு சிறந்த வழியாகவும் அமையும். ஆம், பிரதோஷ கால நேரத்தில் இறைவன் நஞ்சுண்டு உலகை காத்தார் என்பதை இந்நாளாக கொண்டாடுகின்றோம். அந்த நேரத்தை தான் பிரதோஷ காலம் என்று சொல்கின்றோம். அதுபோலவே நம் வாழ்வில் இருக்கின்ற அனைத்து இன்னல்களும் நீங்கி போகும் நம் இறைவனின் கடைக்கண் நம் மீது பட்டாலே. ஆதலால் அவ்வேளையில் இறைவனை துதித்தல் மிகவும் அவசியம். தேவார திருமுறைகளை பாடி துதி செய்தல் இன்னும் மிகுந்த நற்பலன்களை தரும். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடன் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி.
காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. சிவாய நம. என் சாண் உடம்பிற்கு ஒரு சாண் உந்தி வைத்து ஒரு சாண் உந்திக்காய் ஓடியே உழைக்க வைத்தாய். மண் சார்ந்து பிடிநீறு ஆகினும் உனை மறவாது என் சாண் கிடையாக நின் பாதம் பற்றவே அருள்வாயே. இறைவன் இந்த உடம்பிற்கு ஒரு சாண் வயிறை வைத்து அதற்காக நம் அனைவரையும் ஓடி ஓடி உழைக்க வைத்து இப்பிறவியை நாம் எதற்காக எடுத்தோம் என்ற இந்நிலையை நம்மை மறக்க வைத்து செயல்பட வைக்கின்றார். அதன் பின்பே அவர் முகத்தை காட்டி அவர் கடைக்கண் பார்வையை நம் மீது செலுத்தி நமக்கு அருள் புரியும் அருளாளனாக திகழ்கின்றார். ஆம், எது எத்தகையாகினும் இறைவா, நான் ஒரு பிடி சாம்பல் ஆகினும் கூட உன்னை மறவாது நின் பாதம் பற்றவே எனக்கு அருள் புரிய வேண்டுகின்றேன் என்று இறைவனது திருவடியை பற்றிடும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. ஆம், இது போன்ற பதிகங்களை பாடி ஐயனை வழிபாடு செய்யலாம். அந்த வழிபாடானது நம் வாழ்வில் ஓர் சிறந்த தீர்வாகவும் அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.